அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் நாயகமூர்த்தியே, விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் நாயகமூர்த்தியே, விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் விநாயகமூர்த்தியே, விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. திரும்பும் திசையெல்லாம் தென்படுகின்றாயே, திரும்பும் திசையெல்லாம் தென்படுகின்றாயே. தீங்கை வெளியேற்றி நலம் தருகின்றாயே, தீங்கை வெளியேற்றி நலம் தருகின்றாயே, நீ நலம் தருகின்றாயே. விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் நாயகமூர்த்தியே, விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. அருகம்புல் மாலைதனை போட்டிடுவோம் உனக்கு, ஆனை முகம் கொண்டவனே நீ ஆனந்தத்தை பெருக்கு. அருகம்புல் மாலைதனை போட்டிடுவோம் உனக்கு, ஆனை முகம் கொண்டவனே நீ ஆனந்தத்தை பெருக்கு. எருக்கம்பூ மாலையிட்டோம் எம் சுமை அனைத்தும் இறக்கு, எருக்கம்பூ மாலையிட்டோம் எம் சுமை அனைத்தும் இறக்கு. எல்லையில்லா அருட்கடலே ஏற்றம் வழங்கெமக்கு, எல்லையில்லா அருட்கடலே ஏற்றம் வழங்கெமக்கு, ஏற்றம் வழங்கெமக்கு. விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் நாயகமூர்த்தியே, விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. பருகிடவே தீர்த்தத்தை வார்த்திடுவாய், எம் பாவங்களை நொடிப்பொழுதில் தீர்த்திடுவாய். பருகிடவே தீர்த்தத்தை வார்த்திடுவாய், எம் பாவங்களை நொடிப்பொழுதில் தீர்த்திடுவாய். உருகிமறை ஓதுவோர்க்கு வளம் சேர்த்திடுவாய், உருகிமறை ஓதுவோர்க்கு வளம் சேர்த்திடுவாய்.
உமை மகனே எமை கனிவுடனே கண் பார்த்திடுவாய். உமை மகனே எமை கனிவுடனே கண் பார்த்திடுவாய். உமை மகனே எமை கனிவுடனே கண் பார்த்திடுவாய். விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் நாயகமூர்த்தியே, விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. இருப்பாய் நீயும் ஆற்றங்கரையில் கோயில் கொண்டு, இன்புறுவோமே உந்தனது கம்பீரம் கண்டு. இருப்பாய் நீயும் ஆற்றங்கரையில் கோவில் கொண்டு, இன்புறுவோமே உந்தனது கம்பீரம் கண்டு. பொறுப்போடு யாம் உந்தனுக்கு புரிவோம் தொண்டு. பொறுப்புடனே யாம் உந்தனுக்கு புரிவோம் தொண்டு. பொலிவுனை காண அனுதினமும் வருவோம் அணிதிரண்டு. பொலிவுனை காண அனுதினமும் வருவோம் அணிதிரண்டு. பொலிவுனை காண அனுதினமும் வருவோம் அணிதிரண்டு. விரும்பியதெல்லாம் நிறைவேற்றும் நாயகமூர்த்தியே, விந்தை புரிந்திடும் உந்தனால் எமக்கு வந்திடும் கீர்த்தியே. தெருமுனையில் அமர்ந்து தருவாய் தரிசனமே. தெருமுனையில் அமர்ந்து தருவாய் தரிசனமே. தெய்வீகன் உன்மேல் பூசுவோம் சந்தனமே. தெய்வீகன் உன்மேல் பூசுவோம் சந்தனமே. கருணையுடன் எம்மனையில் குவித்திடுவாய் தனமே. கருணையுடன் எம்மனையில் குவித்திடுவாய் தனமே. கணபதி உன் மகிமையினால் மகிழ்ந்திடும் மனமே.